ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இரவு வேளையிலே மேய்ப்பனின் கோலிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாம பரிசுத்த நாம நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே மேய்ப்பனுடைய கோலிலே நாம் தியானிக்க இருக்கிற பகுதிகள் என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினாறு. விசுவாசிகள் அறிய வேண்டிய ஆவிக்குரிய ஆழமான சத்தியங்கள். இப்படி நீ அனலின் குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் லவோதிக்கேயா சபைக்கு கர்த்தர் சொல்கிற காரியம். இந்த சபை உடைய குறை மட்டும் நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். இது ஆவியிலே அனலுள்ளதாய் இல்லாத சபையாக இருக்கிறது. சபையிலே அனல் வேண்டும், ஆவியின் அனல் வேண்டும். இதில் எப்படி வந்து ஆவியின் அனல் வருகிறது, அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சரீரத்துக்கு வேண்டிய அனலை நீங்கள் பார்ப்பீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் ஒன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் ஆறாவது வசனத்தில் தாவீது ராஜா விருதாப்பியம் கொண்டு படுத்து விட்டான், எழுந்து நிற்க முடியவில்லை. ஆனால் இந்த கூட இருக்கிற ஜனங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, அபிஷாக் அப்படின்னு ஒரு பெண்ணு, பதினாறு வயது பூம்பாவை, அவளை கொண்டு வந்து ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறானுங்க. எதுக்குன்னா ராஜாவினுடைய சரீரத்துக்கு சூடு உண்டாக்கும்படியாக இப்படி செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ராஜாவளை அறியவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ராஜாவின் காலத்துக்கு பிறகு ராஜாவுடைய மகனே வந்து பத்சேபாளிடம் கேட்கிறாள் அவளை தனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி. அப்படிப்பட்ட அவலட்சணம் நிறைந்த ஒரு இடரல் நிறைந்த ஒரு தெரிந்து கொள்ளுதல் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பதினாறு வயது எங்கே இருக்குது, இந்த கிழவன் எங்கே இருக்கிறாரு? இது மாம்ச ரீதியாக எடுக்கிற அனல். என்ன, சில சர்ச்சஸில் நான் வெளிநாட்டில் பிரசங்கம் பண்ண போனப்போ குளிர் சர்ச்சு மட்டும் இல்லை, ஏசி மட்டும் போட மாட்டாங்க, வாமரும் போடுவாங்க. ஏசி இல்லாத அந்த இடத்துல அதிகமான பனி இருக்கும், உள்ள அனல் இருக்கணும். எல்லாம் மாம்ச ரீதியான அனல். ஆனால் வேதம் சொல்லுகிறது ஆவியிலே அனல் உள்ளதாக இருங்க. ரோமர்கள் நிருபத்தில் வாசிக்கிறோம். ஆவியிலே அனல் உள்ளதாக இரு இருக்க வேண்டும் என்றால் என்ன? ஆவிக்குரியவர்கள் இதை தெரிந்திருக்க வேண்டும். ஆவியில் எப்படி அனல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ரத்தின சுருக்கமாய் தியானித்து கடந்து செல்ல போகிறோம். இந்த மாலை வேளையில் விசுவாசிகள் கூர்ந்து கவனிங்க. நாம் பேசுறது உங்களுக்கு உங்களுடைய இருதயத்திற்கு வந்து சேரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் ஆத்மா, சரீரம், ஆவி எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தும் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். காரணம், இது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை. அது ஒரு காரியத்துக்காக வருகிறது, அது வெறுமையாக திரும்பி செல்லாது.